நான் சிவாஜி கணேசன்னா நீங்க யாரு?
யாரு இல்ல வேண்டாம், சாவித்திரியா வச்சுக்கிருவோம்.
ஒரு பத்து மணி வச்சுக்கிருவோம், வச்சுக்கிருவோம்.
அப்பதான் அண்ணன் தங்கச்சி உறவு முறை சரியா வரும்.
ஏன் ஒரு படத்துல அப்படி பத்தது இல்ல?
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஆனா நீ ஏமா
உங்களை பார்க்கும் பொழுது நிஜமாவே எங்க அண்ணன் மாதிரியே இருக்கிறீங்க.
என்ன உன்ன பார்க்கல என் சொந்த மாமன் மாதிரி மாமா இருக்காரு.
அப்படி பேசக்கூடாது.
ஏன்
முன்ன பின்ன தெரியாத பொம்பளை பிள்ளைகிட்ட வரைமுறை இல்லாம பேசக்கூடாது.
பாருமா, வழிமுறை தெரியாம பேசல. காரணம் உன்னை பார்த்து ஏன் பொறுமையா பேச தெரியுமா?
ஏன்?
எல்லாமே நம்ம சொந்தக்கார பிள்ளைய போனீங்க.
ம் சொல்லு.
இங்க பாருங்களேன், நான் பொதுவாகவே உன் நெகமும் சரி எப்படி இருக்கு?
நகமும் சதையும் ஒன்னாத்தான் இருக்கும்.
உன்னதானே இருக்கு.
ஆமா.
புளிய மரத்தை பாத்தீங்களா? புளிய பழம் எப்படி இருக்கு?
புளியம்பழமா? புளியம்பழம் எப்படி இருக்கும்?
முத பூவாகுது, பிஞ்சாகுது, ஒருமா
சரி, அது எல்லா பழமும் அப்படித்தானே பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகும்.
ஆகுதுல.
ஆகுதே.
பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகுதுல.
ஆமா.
கனியான பிறகு அந்த புளிய பழம் என்ன ஆகுது?
ஆ என்னாகும்?
பழம் கூட்டை விட்டு பிரிஞ்சிருது.
ஆ சரி
அந்த சதை நாரை விட்டு பிரிஞ்சிருது.
சரி.
அப்ப சதைக்குள்ள கூடிய முத்து அது தனியா பிரிஞ்சிருது.
ம்
பாருங்க, குறிப்பிட்ட காலம் தான் இந்த நகையும் சதையை போல ஒன்னா இருக்கணும் நம்ம நான் நினைக்கிறேன்.
ம்
உன்னைய
எதுக்கு நான் எதுக்கு உங்களோட நகை சாதமா இருக்கணும்?
பெருமை பெரிய அலைவர் பிரிச்சுக்கிற சாதி பட்டு சன்னியாசி கொண்டுன்னா ஒரு நட்பு வேணாமா?
பாட்டுங்க. ஆ சன்னியாசிக்கு உண்டு. நீங்க யாரு என்னன்னு தெரியாது.
சொல்லுவாப்பா.
வேணான்றேன்.
ஏன் வேணான்றா?
எதுக்கு தேவையில்லாத நட்பு?
ஏமா?
கூடா நட்பு கேடாய் முடியும் இருக்கிறாங்க.
ஆமா, நீ தவறான முறையில பேசுற பேசுறான்னா அவனை பேசுங்க.
எனக்கு தேவையில்லைன்றேன். ஆ எப்படி
நான் உன்னை எப்படி நினைச்சேன் தெரியுமா? இன்னும் உனக்கு புரியல. வந்தவன் யாரு, நிக்கிற ஆள் யாரு, நீ யார பத்தி எல்லாம்
புரியுது? ஆ தெரியுது. மோரைய பார்த்தாலே தெரியுது. மானை பிடிக்க வந்தால் மாதிரி தெரியல. ஏதோ திருவிழா கூட்டத்துல புள்ள பிடிக்க வந்தால் மாதிரி எனக்கு மரியாதையா சொல்றேன்.
பொறுமா. ஒரு கணவனுக்கு மனைவிக்கு என்னமா வேணும்? ஒரு கணவனுக்கு மனைவிக்கு ஒரு என்ன வேணும்?
புரிதல் வேணும், புரிதல் வேணும்.
ஒரு பிணைப்பு வேணும்.
ஆமா
மனைவி சொல்வதை கணவன் கேட்கணும், கணவன் சொல்வதை மனைவி கேட்கணும்.
கேட்கணுங்க. மனைவியிடம் தோத்து போகும் கணவன் மாதிரி வெற்றியாளர் இந்த உலகத்திலே கிடையாது.
இதுதான் உண்மை.
ஆமா.
இவாருமா, யா என்ன தாய்க்கு பின் தான் தாரம்னா, தாய் போய்விட்டு என்ன போயிருமா?
ம் ஆமா. தாய் போய்விட்டா நல்ல உணவு போயிரும்.
அரு அறுசுவை போயிருமா?
ஆமா.
ஒரு ஆடவனுக்கு தாரம் போய்விட்டால்
ம் சகலமும் போயிரும் இருக்கிறாங்க.
இதுல கூட பாருங்களேன், ஆண் வேறு பெண் வேறு விதவிதமா பிரிச்சுக்காம.
ம் இதுல இன்னொரு தன்மை இருக்கு.
சொல்லுங்க.
தாய்க்கு பின் தாரம். தாரத்தை தாயாக நினைக்கலாம், ஆனா தாயை தாரமாக நினைக்க முடியாது. அந்த ஒரு அமைப்பு, அந்த ஒரு பெருமை யாருக்கு இருக்கு அப்படின்னா தாய்க்கு மட்டுமே உண்டு.
தாய்க்கு மட்டும்தான் உண்டு. இப்ப பறவையை பாத்தீங்களா?
ம்
பறவையா கிளியை பாத்தீங்களா?
பாத்துருங்க. ஆ பாத்துருங்க.
கிளி என்ன சாப்பிடுறது?
பழங்களை சாப்பிடும்.
கிளி என்பது பழத்தை சாப்பிட, கழுதை சாப்பிட.
ஆமா, அது மாமிசங்களை சாப்பிடும்.
பாருங்க, அப்ப கிளியினுடைய தன்மை வேறு, கழுவோட தன்மை வேறு.
ஆமா, இனத்தால் ஒன்றானாலும் குணத்தால் வேறுபடும்.
புலி எதை சாப்பிடும்? புலி
புலியாகப்பட்ட மாமிசத்தை சாப்பிடும், அது புல் தாவரங்களை சாப்பிடும்.
மான் எதை சாப்பிடும்? ரெண்டுமே ஒரு இனம் தானே.
ஆமா, விலங்கினங்கள் தான், ஆனா வேறுபடுது இல்ல.
பாருங்கள, அதுகளோட தன்மை வேறு.
இரண்டுக்குமே இரண்டுக்குமே ஐந்தறிவு இல்லையா? விலங்குகளுக்கு ஐந்தறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு. என்னதான் இனத்தால் ஒன்றாக இருந்தாலும் குணத்தால் வேறு. அதான் சொல்லுவாங்க, குணத்தை வச்சுதான் மதிப்பாங்க ஒரு மனுஷனை.
அதான் சொன்ன மனம் ஒரு குரங்குன்னா.
ஆமா, மனம் இல்லடா மனம்.
டேய் ஏப்பா, அந்த பிள்ளை எவ்வளவு அழகா
எப்ப எப்பன்னு இருப்பியோ அவ்வளோ.
ஏன் வேடு வேற எப்படிலாம் சொல்லலாமா ஒரு மேடையில?
இருந்துருக்கு. தம்பி, இந்த பொண்ணு நான் புரியா, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
ஆ, மானத்தை கெடுக்கிறேன். ஆ ஆ.
ஆனா ஒண்ணு மாதிரி முகம் நல்ல வட்டம்.
ஐயா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. மானை பத்தி பேசுங்க பேசுங்க.
அதைத்தான் அதைத்தான் மான இங்க வருமா. எது கத்துற பத? ஏன் கத்துற?
சொல்லுங்க, சொல்ல.
தன்னந்தனி காட்டுக்குள்ள மட்டும் இருக்கீங்களா?
ஆமா ஆமா, மட்டும்தான் இருக்கேன்.
ஏதோ நல்லவனா இருக்க கண்டு நான் தன்னந்தனியா நின்று ஒண்ணு பேசுறேன்.
அடே அப்பா, இல்லைன்னா என்ன பண்ணி போடுவீரு?
பொய் பொய்.
இதே கெட்டவனா இருந்தா இந்த காட்டுக்குள்ள மட்டும் இருக்கீங்களா?
இருக்கேன்.
ஏதோ ஒரு ஏழா கூட உன்னை பண்ணி போடுறேன் உன்னை நானு.
யாரு எங்க முடிஞ்சா நீங்க பண்ணி பாருங்க பாப்போம். இங்க இருங்க, இந்த உருட்டுறது மிரட்டுறதெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க பாருங்க.
காரணம்
ஏய் ஜெயராஜ், எடுறா அந்த அருவாளை.
அவங்க கிட்ட போய்
டேய்
அடே சாமான்கள் மதுரை போடணுமா வேணாமாடா?
உனக்கு என்னடா பிரச்சனை?
கொண்டு போய் கம்மாய்க்குள்ள அமுக்கி போயிருவேன்.
இங்க இருங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. இதே நான் இருக்கேன், மட்டும்தானே இருக்கீங்க, மட்டும்தானே இருக்கீங்க.
ஆமா
நான் பொம்பளை பிள்ளைதான். ஏதோ எனக்கு கோவம் வந்து ஏதோ கையில கிடக்கிறத எடுத்து அடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆமா ஆமா, நீ அடிச்சாலும் உன் கையில எது கொடுத்தா சரிதான். எனக்கு மனசு அப்படி வரும். ஏறுமா உலகத்துல இங்க பாரு, அன்புன்னா என்ன தெரியுமா?
இப்படி ஒரு உதுத்த ஜென்மத்தை நான் பார்த்தது இல்லை. ம், ஆமா உண்மை.
என்ன அன்பே சிவம்னா தானே உண்மை. இப்ப சந்துரு மகாராஜ் வெடி போனார்ல, யார பார்த்தாரு பாரு?
ஆமா, எங்கேயும் வருதாரு.
அந்த அவரு பார்த்த உடனே அந்த அம்மாவும் பார்க்க, இந்த ஐயாவும் பார்க்க, ரெண்டு பேரும் அண்ணன் நோக்க, அந்த அம்மாவும் நோக்கிற உடனே என்ன ஆகுது பாருங்க, ரெண்டு பேரும் காதல் ஏற்பட்டுச்சு.
ம் ம் கல்யாணம் முடிஞ்சு. ஆமா.
இப்படி இருக்கணும். அப்புறம் இதுக்கு பிறகு எத்தனை குழந்தை பிறந்துச்சு?
அதுக்கப்புறம் வரிசையாக ஒன்றன் ஒன்றாக ஏழு எட்டு குழந்தைகள் பிறந்தது.
பிறந்துச்சு ஒரு குழந்தை வேற வேற கணக்கு.
ஆமா, ஏழு குழந்தைகள் அந்த அம்மா ஆத்துல தூக்கி போட்டாங்க.
அப்ப சந்தனு மகாராஜாவுக்கு கங்கைக்கு ஏற்பட்டது காதல்
காதல். சரி,
தானே உண்மை.
உண்மை.
துரியன் போனார்ல, துசியந்தன் யார பார்த்தா?
அரே துஷ்யந்தன் சகுந்தலைய பார்த்தான்,
அவருக்கு இவருக்கு என்ன இருந்தா நடந்துச்சு பாருங்க.
காதல் ஏற்பட்டது. காந்தர்வ மனத்தில் முடிந்தது.
பாருங்க, அந்த அவரும் பார்க்க இவரும் பார்க்க காதல் பாருங்களேன். பாண்டு மணி வெடி போனார்ல, யார பார்த்தாரு?
ஆமா, பாண்டுமன்னன் வேட்டைக்கு போய் கிந்தம மகர்ஷியை தான் பார்த்தாரு, வேற யாரையும் பார்க்கல.
மாத்திரையை பார்த்தார்ல,
மாத்திரையை இரண்டாவது திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வேட்டைக்கு போனாரு.
இதுக்கும் காதல் தானே.
காதல் இல்லாமலா? எல்லா இடத்துலயும் காதல் இருக்கு.
இங்க பாருமா, தசரத மன்னனுக்கு கையைக்கு என்றது ஒரு சில காதல்.
ம் ஆமா
ஆனா இந்த இடத்துல ஆனா உண்மை சொல்றேன், உண்மை சொல்லவா?
சொல்லுங்க.
சொன்னா நீ தவறா நினைக்க மாட்டியே.
ஐயா நான் அதெல்லாம் நினைக்க மாட்டேன்.
நான் கேட்கிறேன், நீ தன்னா பட்டு நிக்கிற, நீ உண்மை சொல்லு.
கேளுங்க. ஆமா. ஆ ஆ
நீ காவலுக்கு தான் வந்தியா? வேற எதுக்கு வந்திருக்க விஷயத்தை சொல்லு. உங்களுக்கு நல்ல காரியம் நான் பார்க்கிறேன்.
வேற எதுக்கு வந்திருக்கிறேனா? வேற எதுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
என் அகத்தின் அழகு நான் முகத்தை பார்த்த உடனே
முகத்துல தெரியும். ஏன் நான் சிவசின்னம் அணிஞ்சிருக்கிறேன். பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடியது முருகப்பெருமான அனுதினமும் வணங்கிக்கிட்டு இருக்கிறேன். என் வாயிலிருந்து பொய் சுட்டு போட்டா கூட வராது.
சபாசமா அப்படித்தான் சொல்லணும்.
சரியா?
நீ முருகனை வணங்குற, எப்ப சிவனை வணங்குற நானு, நீ புள்ளைய வணங்குற.
ஆமா. ஆ ஆமா. நீங்க வேடுவர் தானே?
ஆமா.
வேட்டைக்கு போய் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தவங்கள தான் உங்களுக்கு தெரியுமா?
ஏன்
அதுக்கப்புறம் அவங்க பட்ட அவஸ்தை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
வாழ்க்கையில இன்பம்னா துன்பம் தான்.
நல்லா பாருங்களேன்.
உன்னை அடையணும்னா உன்னை இழந்துதான் ஆகணும்.
திரைப்படமா இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, இந்த திருமணத்தின் முடிகிற வரைக்கும் தான் நல்லா இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன தவறு? நான் கேட்கிறேன், மனம் கொண்டது மாளிகைன்னா
என்ன? ஆ சரி.
மனம் கொண்டது மாளிகை. நீ வருமா? நான் மட்டும் ஒண்ணு நினைச்சு நினைச்சிருந்தா காதலாகுமா?
ஆமா.
நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
ஆ எதுக்கு நான் உங்களை நினைக்கணும்?
பொறுமா, இந்த தீய சுற்றுமா, சக்கரை இனிச்சுமா?
ஆ சொல்லாது. இனிக்காது, இனிக்காது.
இனிக்காதுல்ல? அப்ப நான் ஒண்ணு நினைக்கிறேன்,
கொண்டே விடுவேன்.
நீ என்ன நினைக்கிற?
எங்க அண்ணனை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தலை உருளுன்னு தெரியாது.
அப்படி இருமணம் ஒன்று சேர்ந்தா தானே அது திருமணம் ஆகும்.
என்னையா இருமணம்? இந்த மனமும் இந்த மனமும் எதுக்கு ஒண்ணு சேரணும்?
அதைத்தான் உனக்கு தெரியாதுமா பாவம்.
வேணான்றே, எனக்கு பிடிக்கல.
காரணம் உனக்கு எதுவும் தெரியல.
ஆ தெரியல, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆனா அதான் என்ன சொல்றேன், நீ வீட்டுக்கு போ, உங்க அப்பா அம்மாட்ட வந்து நான் பேசுறேன்.
நீங்க போங்க, மானை பிடிக்கிறதுக்கு முடியல அப்படின்னு தோல்வியை ஒத்துக்கிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு போங்க.
ஏன் தோல்வி இல்லை. இந்த உலகத்துல அன்பால சாதிக்கலாம், அதிகாரத்துல முடியுமா என்ன?
முடியும்.
அதிகாரம் எங்க செலுத்தணுமோ அங்கே செலுத்தணும். ஆகினால குட்டியாளது வந்தா
குட்டியாரு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம்.
உள்ள நிறைய மாட்டிக்கிட்டா
குள்ளநரி மாட்டிக்கிட்டான்
இந்த வேடனுக்கு சொந்த.
இந்த வேடனுக்கு சொந்தம்.
பிட்ட கொலவி வந்தா கட்டி செவனுக்கு சொந்த.
பெட்ட கோழி தப்பி வந்தான் கட்டி சேவலுக்கு சொந்தம்.
சட்டப்படி பார்க்க போனா
நான் எப்படி பார்க்க போனோம்?
எம்மா நீதிப்படி பார்க்க போனா
எம நீதிப்படி பார்க்க போனோம்.
Singampatti நியாயப்படி பார்க்க போனா
Singampatti நான் எப்படி பார்க்க போனோம்?
குட்டி அளவு குட்டி செவத்த குட்டி தங்க கட்டி
இந்த குட்டி அளவு குட்டி செவத்த குட்டி தங்க குட்டி
குட்டி குட்டி பருவத்துல பன்னி குட்டி கூட பார்க்க லட்சணமா இருக்குமா? பாத்தியா முகத்தை பாருங்க. நான் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குண்டா குட்டி தண்ணியா இருந்தாலும் பார்த்துட்டு சாப்பிடாமையா, சும்மா இல்ல.
இப்படித்தான் அந்த ஓஏபின்னு சொன்னீங்க.
ரொம்ப ரொம்ப
அம்சப்பிரியா கூட விட மாட்டேங்க.
வாரியா இந்த பிள்ளைக்கு மேலே பிள்ளை வேணும் பாரு எப்படி பதிலா பல்லு வரிசையே மூக்கு அது முத்தமா மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு
பாடியா மோரே.
வேடுவரே, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? என்ன சொல்ல வர்றீங்க?
அழகு அழகு. நான் எப்படி பார்க்க போனா
நியாயப்படி பார்க்க போனா,
ஏமா நீதி படி பார்க்க போனா,
ஏமா நீதிப்படி பார்க்க போனா,
பஞ்சாயத்து படி பார்க்க போனா,
பஞ்சாயத்து படி பார்க்க போனா, இந்த குட்டி அழகு குட்டி செவர குட்டி
இந்த குட்டி அழகு குட்டி செமத்த குட்டி இந்த வேடுவருக்கு மட்டும்தான் சொந்தம்.
எனக்கு மட்டும் சொந்தம்.
நிக்கிறாரு நிக்கிறது வேடுவர்.
அப்படி கிடையாதுல்ல, எனக்கு சட்டப்படி எனக்கு தான் சொந்தம்.
என்ன சரி
நான் அனுமதி கொடுத்தாத்தான் உனக்கு ஏற்பாடு பண்ண முடியும்.
உங்களுக்கு சொந்தம் பொரியா
உனக்கு ஏற்பாடு பண்ண முடியும்.
ஆமா, நான் ஏன் அனுமதி இருந்தாத்தான்.
பொரியா வர யார் என்னமே எனக்கு தேவையில்லை.
ஆ நல்லா வேலை இருக்காப்பா மாமா வேலையா?
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? வந்திருக்கீங்க ஏய் எதுக்கே வந்திருக்கீங்க?
பெட்டி வாசிக்க வந்தேன்.
பெட்டி வைத்தானே?
ஆ
பெட்டி வைக்கையில அரை மணி முன்போட்ட பின்பட்டாயா நீங்க?
பின்னாடி பாடுறது.
அதானே உண்மை.
ஆ
நீங்க வந்து எப்படின்னா வச்சுக்க தேவையில்லை, எனக்கு தேவையில்லை.
ஆ
நான் எப்படி பாடுறேன்னா அது பாடுங்க.
சரி பாடுங்க. இப்ப நீங்க பாடின மாதிரியே பாடுங்க.
என்னப்பா என்ன என்ன வழியம்மா? இந்த வேடுவருக்கு மட்டும்தான் சொந்தம்.
சரி போய் தொலைத்து விடு.
என்ன உண்மைக்கு
அந்த வேடுவருக்கு மட்டும் சொந்தம்.
நல்லா இருக்க உண்மைதானே? மாமா மாமா
மாமா மாமா
கல்லா கல்லா மனசு கல்லா கல்லா
கல்லா கல்லா மனசு கல்லா கல்லா.
இல்லாத இடத்தை தேடி வருவேன் நான் எடுத்து காட்டு. வாமா வாமா உள்ளே வாமா மானத்தாமா
மாமா மாமா உள்ளே மாமா மானத்தாமா அழகானமா எனதாசைமா
அழகானமா என்னதாசை மாமா. உனக்கு இந்த ஊரு சொந்தம்,
உனக்குத்தான் ஊரா சொந்தம்,
உழைப்போருக்கு கைதான் சொந்தம்,
உழைப்போருக்கு கைதான் சொந்தம்.
எனக்கு இந்த மானே சொந்த ஏனோ வானது வந்த வாமா வாமா உள்ளே வாமா மானத்தாமா மாமா மாமா உள்ளே வாமா.
வந்தா வாமா வாமா உள்ளே வாமா மானத்தாமா
வாதத்துக்கு மருந்து உண்டு.
என்ன உள்ள வாமா உள்ள வாமான்றீங்களே என்ன?
இது காடு தானே.
இது யாரு என்னன்னு தெரியாது. உங்களை உள்ள வரக்கூடிய பேர் சொன்னா நம்புவீங்களா? இங்க சொன்னா நம்ப மாட்டீங்களா?
இந்த வயசு
இங்க நான் வேணா சொல்றேன், என்னடா எங்க அண்ணன் கிட்ட சொல்லி நொண்டியோ நொடமோ புடிச்சு தர்றேன், இழுத்துட்டு போங்க, அதுதான் முடியும்.
தங்கச்சி நீ கவலைப்படாத, அன்னைக்கு நாங்க இருக்கோம்.
இங்க பாருமா, நொண்டியும் நுடம்பா இருந்தா ஏறு இது முகரையில முழி முழிப்பேன் நானு.
முடிக்காதீங்க முடிக்காதீங்க.
எப்படி இருக்கு தெரியுமா? அது காலு கை கை காலு கை நல்லா அந்த முடி செமட்டு வச்சு அடிச்சுக்கிட்டு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
உனக்கு தெரியாது உனக்கு.
ஏறுங்க, மரியாதை உங்களுக்கு.
என்ன
மான பிடிக்கிற மக்களை பேச்ச பாரு.
நான் கேக்குறேன், மான பாத்தியா பாக்கலையா?
இதுக்கு முன்னாடி பிடிச்சிருக்கீங்களா?
சத்தியம் பண்ணு.
சத்தியம்லாம் பண்ண முடியாது. நீங்க என்ன பள்ளிக்கூடத்துல மாதிரி சத்தியம்லாம் கேக்குறீங்க?
ஆமா,
பொய் சத்தியம்லாம் பண்ணக்கூடாது, கண்ணை குத்தி போடுவாங்க.
உன் மொழி சரியில்லையே.
என்ன மொழி சரியில்லை?
திரு திரு முடிச்சுக்கிட்டு
வேடுவரே, உங்க பேச்சு தெரியலையே.
உங்க மொழி சரியில்லை.
என்ன தம்பி?
ஆ சொல்லுங்க அண்ணி.
எனக்காவது மொழிதான் சரியில்லை, உங்களுக்கு மொழியே இல்லையே.
யார் சொன்னா என்ன மொழியா அப்படி அவர் இதான் சொல்றாங்க.
இந்த பார்த்தாலே தெரியுதே.
நான் கேட்கிறேன், இவருமா யானையை பத்தியாமா?
ஆ
ம் ஆமா,
பெரிய மிருகம் தானே, அது கண்ணு சிறுசா பெருசா?
சிறுசாதான் இருக்கும்.
கண்ணு சிறுசு தானே, அதோட வலிமையை பாருங்க.
ம் ம்
என்ன பிறந்த பிள்ளை கூட அத்தை தண்டி இருக்கு.
யானை நினைச்சா என்ன செய்யும்?
உனக்கு என்ன எத்தனை தண்டி வயசாகி கண்ணை காணாமையா?
ஐயா, இந்த ஆளுக்கு எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு என்னப்பா, சும்மா இருக்கும்பா.
அது தேவையில்லை.
ஆ
தங்கச்சி நீ கவலைப்படாத தங்கச்சி, பாத்துக்கிறோம்.
பாரியா பாரியா, இவர் தம்பி தெரிஞ்சுங்க, நிக்கிற வேடுவரு நல்லா இருக்காரு, கண்ணை பார்த்து ஆசைப்பட்டு சொல்லாம சொல்லுது என்ன?
ம் சீ கருமம், அப்படி எல்லாம் இல்ல. நீங்க எல்லாம் மனக்கோட்டை கட்டாதீங்க. நான் அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. என்னதான் யானை வலிமையான மிருகமா இருந்தாலும் ஒரு சின்ன எறும்பு காதுக்குள்ள போச்சு அப்படின்னா அவ்வளவுதான்.
ம்
சரியா? அதனால உருவத்தை வச்சு யாரும் இடம் கொடுக்கூடாதுன்றது எனக்கும் தெரியும்.
சரி,
பேச போறீங்க, மானை பிடிக்கிறதுக்கு தான் வக்கீல்ல, மான் எப்படி இருக்கும் அப்படின்றதையாவது சொல்லுங்க.
ஆமா. ம் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கேக்குறீங்கல்ல?
ம் ஆமா,
இது மூக்குழகண்ண, இது கண்ணழகண்ண, இதழ் அழகண்ண, கூந்தல் அழகண்ண, நடை என்ன உடை என்ன, ஒன்னா ரெண்டா?
மான் உடை அணிஞ்சிருக்கா?
ஏன் இல்ல
எப்படி மான் எந்த காலத்துல உடை அணிஞ்சது?
இருக்குல்ல? இது விசித்திரமான மாநிலம் அது.
ஐயப்பா, ஆ
நான் கேட்கிறேன், எல்லா மானுக்கு எத்தனை கால் இருக்கு?
நாலு கால் தான் இருக்கும்.
இதான உண்மை.
ஆமா ஆமா, பாத்திருக்கேயா?
எப்படித்தானே பாத்திருக்க? பாத்திருக்கா இல்லையா? ஏன் கத்துற?
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
பாத்திருக்கீங்களா? ஆனா இதுக்கு ரெண்டு கால் உண்டு, ரெண்டு கண் உண்டு, ரெண்டு கண் உண்டு.
ஆ ரெண்டு காலு.
அப்ப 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 ரெண்டு காலு
அம்மா
எல்லா சீவனுக்கும் ரெண்டு கண்டு தாங்க.
சரி, நாலு காலில் ரெண்டு கால என்ன வனத்துல என்ன புலி இலி சிங்கம் கடிச்சு பிடிச்சா?
அது பிறவி கோளாறு, பிறவி கோளாறு.
ஏ பிறவிக்கு ஊனமா?
பிறகு குணம் இல்ல.
வாகனத்துல தான் அடிபட்டுருச்சா?
இல்ல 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 சொன்ன பாத்தியா மானுக்கு இன்னும் இருக்கான்னு சொன்ன பிறகு அது எப்படி இருக்கு நீங்க புரிஞ்சுக்கிற.
அப்புறம் ஆ ஆ ஆ நீங்க முதல்ல சொல்லுங்க.
ஜகாத கானகத்தே நிற்குள்ளாவோ காயாத கானகத்தே நின்றுளாவும் காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிக காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகை நா நா ஆ ஆ ஆ மேயாத மா மேயாத புள்ளிவாதமாய் நல்ல ஜாதிமார் நல்ல ஜாதிமான் ஆனா
மேயாதமான் மேயாதமான் உள்மே வாதமா மேயாதமான்
யாதமாய் புள்வேவாதமாய் யாதமாய்
மேவும் காணகம் அடைந்து தரமும் துணுதுங்கு மனும் கலவங்கள் நின்று திறந்து படர்ந்து மேயாதமா. காணக்குறவர் கண்மணியில் அவரை காண குயிலுடையது
காணக்குறவர் கண்மணி அவனை காணக்குயில் நிகர்கள் உழவது மேயாதமா.
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு புள்ளொரு போது
தேனும் பாலும் திரைமாவும் தின்பதலா ஒரு உள்ளது போதும்.
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாதொரு புள்ளொரு போது மேயாதமா.
தேனும் பாலும் திரைமாவும் தின்பதலா ஒரு உள்ளது போது மீ வாதமா.
அடிகழுத்து முன்திருத்து முடிகருத்த
அடிகருத்து முடித்திருத்து முடிகருத்து
அடிகருத்து முன்னிட்டு முடிகருத்த கொம்புள்ளவா
அடிவருத்து முடிகருத்து முடித்திருத்த கொம்புள்ளமா.
சாயாத
சாயாதே கொம்புரீடு இருந்தாலும்
சாயாத
கொம்புரீடு இருந்தாலும்
அது தரணிமெந்து வாயாத வானே தரணிமெந்து வாயாதவா.
மேனில் முழங்கிட முழங்கிட முத்து அழகிய மாதர கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
இந்த மானுக்குரிய அடையாளமா? மானை பத்தின அந்த அடையாளம் வரலையே.
சொன்னல்ல, ரெண்டு கால் உண்டு, ரெண்டு கை உண்டு.
ஆ ஆமா சரி.
யார் தெரியுமா?
யாரு?
அது அழகான பெண்ணு.
பெண்.
அதோ பார், இந்தா
யாரு? மரியாதை இல்லை உங்களுக்கு.
வள்ளி, உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
கரும எனக்கு பிடிக்கல.
உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஓ எனக்கு ஒப்பல.
ஏன் இங்க பாரு, உன்னை கேட்டு அழகான மணவாளன் நான் தான். நீனே கேட்டு பாரு, நிக்கிற மாப்பிள்ளை எப்படி கேட்டுப்பாரு.
ஆஹா, எனக்கு பிடிக்கல, நல்லா இல்ல.
நல்லா நல்லா தான். என்னப்பா
மூஞ்சிய பார்த்தா சகிக்கலைன்னு அர்த்தம்.
என்ன
அவ்வளவுதான் இருக்கு.
அப்படி ஒண்ணும் தெரியலையே.
என்ன தம்பி? பக்கத்தில இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்திலே முழிப்பேன் உன் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன்.
பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
பக்கத்திலே முழிப்பேன் உன் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ பக்கத்திலே முழிப்பேன் உன் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன்.
நம்ம செருப்பாட்டி போனா விட்டு விட்டுருவோம் உன்னைய. ஆமா ஐயா, ஏன் இப்படி பண்ற?
என்னையா பிடிக்கல எனக்கு.
என் கூட சேர்ந்து உன்னை பிடிச்சிருக்கு. உன்னை மட்டும்தான் எனக்கு என்ன சத்தியம் பண்ணி கல்யாணம் பண்ண போறேன்.
ஆஹா, எனக்கு தேவையில்லை.
நீ கல்யாணம் பண்ண போனேன்னா உன்னை விட மாட்டேன்.
ஆஹா.
உன்னை வண்டியிலே ஏற்ற பண்ணி முதல்ல கேட்டு வந்திருக்கும் சிங்கார கணத்திலே.
சக்காத்த வந்திருக்கும் சிங்கார கிணத்திலே சத்தமா கிளடி வேணா உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன்.
ஹலோ ஹலோ, யார் பேசுறா?
இப்ப நீ ஆடையிலே பா ஆடையிலே பார்த்து நீ கடைசிக்கு நொட்டி மனத்தை
இந்த சின்ன ஆசை அவருக்காக. ஆமா, அதனால அண்ணா அண்ணா
ஸ்டெப்பெல்லாம் பயங்கரமா போடுது, தெரிச்சு ஓடிட்டு நான் வேலை தேவைன்னா.
ஆ அண்ணா
வேற மூளை ஆபரேஷன் பண்ண மாதிரி வர்ற.
அண்ணா அண்ணா வாடா.
டேய் மூட்டு பிரிஞ்சிட பார்த்து பேசுறா.
எப்பயுமே அப்படித்தானடா பேசுவேன். அண்ணா அண்ணா, அது யாரா இருக்கும்?
கூப்பிட்டா அண்ணா ஒன்னா ஒன்னா
அது யாரா? அது யாரா இருக்கும்?
ஆரோடி பையன்.
நம்ம
இப்ப யாரு அண்ணன் தம்பிக்குள்ள அண்ணன் ஆவா அண்ணன் யாரா சொல்றா? வாடா ஓட தானே கூப்பிடுறாங்க. அதனால செல்லமா கூப்பிடுது.
ஆமா, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்க கூடாது இல்லையா?
ஏதோ ஒரு குறை இருக்கிறது. ஆ.
வாங்கிக்கிறோமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளமேண்டும் முரசொலிக்க வரிசங்கம் என்றாங்கே ஒலி இசைக்க. மத்தளமேண்டும் முரசொலிக்க வரிசங்கம் என்றாங்கே ஒலி இசைக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை.
வள்ளி, வீரனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. என்ன வர வேண்டும்?
சுவாமி பிராணநாதா, எல்லாம் தங்களுடைய திருவிளையாடல் தானா? நான் தான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தால் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரை முதலில் அழைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும். பொதுவாகவே இந்த பூலோகத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடப்பது அது திருமணம். இங்கே நடக்கூடியது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்தை காண வந்த உங்களுடைய அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பரித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம்.